இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்ட்டாக வீட்டிலேயே நம்ம இன்னைக்கு அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அச்சு முறுக்குக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 1 கப் அரிசி மாவு, 1 கப் மைதா மாவு, 1 கப் ஜீனி, அதோடு நான் வந்து 7 ஏலக்காவை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டை, 1 பிஞ்சு உப்பு, 2 டீஸ்பூன் எள்ளு. வெள்ளை எள்ளாக இருந்தாலும் ஓகே தான், கருப்பு எள்ளாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு முறி தேங்காய், ஒரு தேங்காய் முழு தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காவை நான் எடுத்து எடுத்து வச்சுருக்கேங்க பாருங்கள். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு அரிசி மாவு நம்ம வந்து அளவு மட்டும் தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தாங்க மைதா மாவும் எடுக்கணும், ஜீனியும் எடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம இப்போ ஒரு கிண்ண மாவு இருக்கட்டும், ஒரு கிளாஸாக இருக்கட்டும், இல்லைன்னா எதாக இருந்தாலும் ஓகே தான். எந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தாங்க மைதா மாவும் எடுக்கணும், ஜீனியும் எடுக்கணும். ஒரே அளவாக இருக்கணும். இதை மாதிரி எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு அச்சு முறுக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ தேங்காய் பால் செய்யணுங்க, அதனால இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம ஒரு தேங்காவும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் நறுக்கி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு இப்போ தேங்காய் பாலை இதை அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி ஜீனியையும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த சார்லேயே நம்ம இப்போ தேங்காய் பால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தேங்காங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க தேங்காவை. இப்போ நம்ம இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படி நீங்களும் வடிகட்டி தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க பாருங்க. இப்படி நீங்கள் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம அதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க ரெண்டாவது பால். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், சக்கை தனியாக வந்துருச்சு, பால் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் பாருங்கள். நம்ம இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சு பாருங்கள். ஒரு தேங்காய் பால், முழு தேங்காங்க, அந்த மாதிரி கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு தாங்க 3 கப்புமே எடுத்திருக்கோம். அரிசி மாவு, ஜீனி, மைதா மாவு. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அளவு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் 3 பொருளையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அப்படியே கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு வச்சுருக்கோம் பாருங்க. இந்த உப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு வந்து இனிப்பும் நம்ம உப்பு சேர்ந்தா சுவை கொடுக்குங்க. அதனால தான் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம 2 முட்டை வச்சுருக்கோம்ல, அதை இப்போ அடித்து ஊற்றிக்கலாம்.
இப்போ 2 முட்டை அடித்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கு இருக்கா உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த ஸ்டிக்கை வச்சு இப்படி கலக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தேங்காய் பாலை. ஒரே இதாக சேர்க்காதீங்க, ஏன்னா தேங்காய் பால் அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு கரெக்டாக வராது பதம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்க, இப்படி கிளறிக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிட்டே இருங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலக்கிட்டே இருங்க. இப்படி கலக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, இட்லி மாவு பதத்தோட கொஞ்சமாக லைட்டாக இங்கே பாருங்க, நமக்கு இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போது இங்கே பாருங்க, நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நமக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி ஸ்டிக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க கலக்கிறதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா இங்கே பாருங்க, பார்த்தீங்களா இட்லி மாவு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இதாங்க நமக்கு கரெக்டான பதங்க பாருங்க.
இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பதத்தை பார்த்தீங்களா? நமக்கு இப்போது அச்சு வந்து இப்படி முக்கி எடுக்கிறதுக்கு இதான் கரெக்டான பதம். பாருங்கள், நீங்கள் தேங்காய் பால் வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்கோங்க. ஒரே இதாக உடனே ஊற்றாதீங்க. அப்படின்னா நமக்கு தண்ணி ஆயிடுச்சுன்னா நமக்கு கஷ்டம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்படி கரைச்சிக்கோங்க. பாருங்க, நமக்கு இதான் கரெக்டான பதங்க. இந்த மாதிரி எல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம எள்ளு வச்சுருக்கோம்ல, இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கருப்பு எள்ளு இருந்தாலும் ஓகே தான். நான் அன்னைக்கு வெள்ளை எள்ளு சேர்க்குறேன். நீங்கள் தேவையான அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதான் நமக்கு கரெக்டான பதம். நமக்கு சூப்பரான டேஸ்டான அச்சு முறுக்கு மாவு பதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்க, சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி மாவு பதத்தோட நீங்கள் இங்கே பாருங்கள், லைட்டாக தனியாக இருக்குங்க பாருங்க. இதுதாங்க நமக்கு கரெக்டான பதம். இந்த மாதிரி நீங்களும் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நமக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம் வாங்க. உங்களுக்கு மாவு பதத்தை வந்து நான் சொல்லிடுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான பதம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒட்டணுங்க பாருங்க, ஸ்பூனில் ஒட்டுதான். இந்த மாதிரி இருந்தால் தாங்க கரெக்டான பதம்.
இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க மாவை. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவோட இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி இப்படி மாவை எடுத்து வச்சுக்கோங்க. அச்சு முறுக்கு மாவு பாருங்கள். நம்ம இப்போ அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம இப்போ ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நமக்கு கடாய் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருங்கள், நமக்கு இப்போ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி அச்சு இருக்கும்ல, இதுதான் குக்கீஸ் அச்சுங்க, அச்சு முறுக்கு அச்சு. இதை வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நமக்கு எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. அதில் நம்ம ஒரு எண்ணெய் ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம இதையும் அப்படியே அடுப்பில் வச்சுக்கோங்க. நமக்கு அச்சு நல்லா ஹீட் ஆகணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அச்சு முறுக்கு முக்கி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. எண்ணெயும் அச்சு நல்லா ஹீட் ஆகணுங்க. ஹீட் ஆகுனாதான் நமக்கு இந்த மாதிரி மாவில் முக்கி நம்ம எண்ணெயில் போடும்போது நமக்கு முறுக்கு சூப்பராக வருங்க. அச்சு முறுக்கு இப்படி ஹீட் பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதே மாதிரி அச்சும் நல்லா ஹீட் ஆகிட்டுங்க. இப்போ நம்ம மாவில் முக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மாவில் முக்கி அதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு செய்யணுங்க. பாருங்க, நமக்கு எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, நமக்கு அச்சு நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னா இப்படி தாங்க அதுவே விழுந்துடும். இப்போ இதை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, வீட்டில் செஞ்ச அச்சு முறுக்குங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நமக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயும் அச்சு நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம மாவில் முக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவில் முக்கி இங்கே பாருங்க, அச்சு விழுந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தாங்க அச்சு விழுந்துடும். நல்லா ஹீட் ஆகணுங்க. இங்கே பாருங்க, சூப்பரான அச்சு முறுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா மாவையும் எல்லா அச்சு இங்கே பாருங்க, பாருங்க நமக்கு மாற்றி போட்டாச்சு பாருங்கள். சூப்பரான வீட்டில் அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அச்சு முறுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான டேஸ்டான அச்சு முறுக்கு ரெடி. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது பாருங்க. அச்சு முறுக்கு பார்த்தீங்களா? கரெக்டான பதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தாங்க அச்சு முறுக்கு போடணும். வாங்க இதை மாற்றி போட்டுக்கலாம். சூப்பராக நமக்கு அச்சு முறுக்கு ரெடி. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நம்ம இப்போ அச்சு முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக அழகாக விழுந்துருச்சு பாருங்கள். நம்ம இதை மாற்றி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இரும்பு சட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ஓகே தான். பாருங்கள், நம்ம மீதி இருக்க மாவையும் பாருங்கள் அப்படி எடுத்து பாருங்கள், நமக்கு சூப்பராக அச்சு முறுக்கு வருது பாருங்க.
பாருங்கள், இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ மாவில் முக்கிக்கோங்க. அதை அப்படியே எடுத்து இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? நமக்கு சூப்பரான அச்சு முறுக்கு வீட்டிலே செஞ்சாச்சு பாருங்கள். நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை பாருங்கள். சூப்பராக அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற மாவை எல்லாத்தையும் நம்ம அச்சு முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான அச்சு முறுக்கு ரெடி. பாருங்கள், நம்ம சூப்பராக அச்சு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.